எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் நான்கு வட்டம் வரைதல் முன் பகுதியில ஆசிரியர் முந்தைய செயல்பாட்டில் நாம் எப்படி வட்டம் வரைந்தோம் என மாணவர்களிடம் கேட்டு குறிப்பேட்டில் வட்டம் வரையச் சொல்லணும் வரைந்த வட்டத்தை அனைவருக்கும் காண்பித்து உற்றுநோக்க செய்யணும் அனைத்து வட்டங்களும் சரியான வடிவில் உள்ளனவா அனைத்து வட்டங்களிலும் மையங்கள் சரியாக குறிக்கப்பட்டுள்ளனவா என்பதை மாணவர்களிடம் கேட்கணும் பிறகு முந்தைய வகுப்பில் எப்படி கயிற்றையும் குச்சிகளையும் பயன்படுத்தி வட்டம் வரைந்தோமோ அதே போல வட்டம் வரைவதற்கு பயன்படும் கருவி ஒன்று உள்ளது என கூறி கவராயத்தை அறிமுகப்படுத்தணும் கற்றலின் தருணம் பகுதியில மாணவர்களுக்கு அளவுகோலை பயன்படுத்தி ஆற அளவு எடுத்து மையத்தை குறித்து கவராயத்தை பயன்படுத்தி எப்படி வட்டம் வரைவது என்பதை ஆசிரியர் கற்றுக் கொடுக்கணும் அதேபோல மாணவர்கள் விருப்பப்படி ஆறு அளவு எடுத்து கவராயத்தை பயன்படுத்தி வட்டம் வரைய செய்து விட்டம் நான் ஆகியவற்றையும் வரையணும் பின்னர் நான்காம் வகுப்பு மாணவர்களை இச்செயல்பாட்டிற்குரிய பயிற்சித்தாள செய்ய வைக்கணும் அடுத்ததா பிரதிபலிப்பு நுழையும் முன் பகுதியில ஐந்தாம் வகுப்பு மாணவர்களை எதிரெதிரே இரண்டு வரிசைகளில் நிற்க வைக்கணும் இடது கையை தூக்கவும் வலது கையை தூக்கவும் இடது காலை நீட்டவும் வலது காலை நீட்டவும் என்பன போன்ற குறிப்புகளைக் கொடுத்து மாணவர்களை செய்யச் சொல்லணும் எதிரே நிற்கும் மாணவர்கள் கை கால்களை நகர்த்துவதற்கும் கண்ணாடியின் முன் நின்று கை கால்களை நகர்த்துவதற்கும் ஏதேனும் வேறுபாடுகள் இருக்கிறதா என்பதை மாணவர்களிடம் கேட்கணும் தருணம் பகுதியில் மாணவர்களில் ஒருவரை அழைத்து சிங்க முகமூடியை அணிவித்து அவரை கண்ணாடியின் முன் நிறுத்தி வலது கை அல்லது இடது கையை தூக்கிட செய்து இடவள மாற்றத்தை ஊற்று செய்யணும் பிறகு இரண்டிரண்டு மாணவர்களாக அழைத்து ஒரே விலங்கின் முகமூடியை அணிந்திடச் செய்து ஒருவரை விலங்காகவும் மற்றொருவரை அதன் பிம்பம் போலவும் நடித்திட செய்யணும் இப்படி நமக்கு மட்டும்தான் மாற்றம் ஏற்படுமா எங்கேனும் சொல் இடவளமாற்றம் அடைந்தது போல் பார்த்திருக்கிறீர்களா எங்கு எந்தெந்த ஆங்கில எழுத்துகள் கண்ணாடியில் காட்டினாலும் மாற்றம் அடையாமல் அப்படியே தெரியும் ஏன் என்பன போன்ற வினாக்களை கேட்டு கருத்தை வலுப்படுத்தணும் கற்றலின் தருணம் பகுதியில மாணவர்களிடம் தங்கள் பெயரை கண்ணாடியில் பார்த்தால் எவ்வாறு தெரியும் என்பதை ஆங்கிலத்தில் எழுதி காட்டச் சொல்லணும் மேலும் எந்த பெயரை அல்லது சொல்லை கண்ணாடியில் பார்த்தாலும் மாறாமல் தெரியும் என்பதை கண்டுபிடிக்க சொல்லணும் அதன்பின் பெற்றோரின் அலைபேசி எண்ணை கண்ணாடியில் காட்டினால் எவ்வாறு தெரியும் என்பதையும் கண்டுபிடிக்க சொல்லணும்